சூப்பருங்களா? இந்த ஒரு மூடி தேங்காயும் கோயிலில் உடச்சிட்டு வந்தது. அது வந்து கறி குழம்புக்கெல்லாம் சேர்த்தக்கூடாது. அதனால் நாங்கள் இப்போ இடியாப்பத்துக்கு இந்த ஒரு மூடி தேங்காயும் பால் எடுத்து இடியாப்பம் செய்யலாம் வாங்க. சூப்பராக வாங்க. எல்லாருக்கும் காலை வணக்கம். சண்டேங்கிறதுனால எல்லாம் 10 மணிக்கு தான் எழுந்திரிச்சு வந்து சூப்பராக வாரம் ஃபுல்லாக பசங்க ஸ்கூல் போயிடுது. நைட்டில் செஞ்சு கொடுத்தாலும் சளி பிடிச்சிக்குது எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம். அதனால் இன்றைக்கி சண்டே காலையில் இடியாப்பம் செஞ்சுட்டு மத்தியானம் ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு காலையில் எல்லாம் தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்காங்க. நான் இடியாப்பம் செய்யலான்னு, பாவம் குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை வாரம் ஃபுல்லாக, அதுக்காகவே வச்சுருந்தேன். தேங்காய் ஒரு மூடி பாருங்க, அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு 2-3 தடவை தேங்காய் பால் எடுங்க. அப்படி இதுலேயே போட்டுருங்க. அப்படி புழிஞ்சு ஒரு 2 ஏலக்காய் இதுலேயே போட்டு அரைச்சிடுங்க. ஏன்னா ஏலக்காய் போட்டிங்கன்னா நல்லா தேங்காயோட மசிஞ்சிரும். இப்படி தேங்காய் பால் எல்லாம் ஒரு 2-3 முறை இந்த தேங்காய் மிக்சியில் போட்டு இந்த ஜாரில் போட்டு ஒவ்வொரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்து இப்படி புழிஞ்சுக்கோங்க. ஒரு 3 முறை புளிங்க, இல்லைன்னா 2 முறை கூட புளிங்க. இது நல்லா முத்தன தேங்காய், அதனால் நல்லா பால் பாருங்கள், அப்படியே கொல கொலன்னு இருக்குது. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ எடுத்து ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். ஒரு தேங்காய் நல்ல தேங்காய், நல்ல முத்தான தேங்காய் எடுத்தாச்சு. ரேசன் அரிசி பாருங்க, ரேசன் அரிசி. இதை நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி நல்லா வெயிலில் கொண்டு போய் மாடியிலையோ இல்லை கீழே எங்கே உங்களுக்கு வசதியோ நல்லா ஒரே நாளில் காஞ்சிருது. ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கடைசியாக ஒரு கை உப்பு போட்டு நல்லா ஒரு 2 முறை கழுவி எடுத்திங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு ஆகிட்டு பாருங்க. மாவு எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, பச்சரிசி மாதிரியே இருக்கு பாருங்க. புழுங்கல் அரிசி தான், ரேசன் அரிசி, புழுங்கல் அரிசி. நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு ஒரு 5-6 முறை நல்லா கழுவிட்டு ஒரு கை கொஞ்சம் ஒரு கையை உப்பு போட்டு, நான் 4 கிலோ அரைச்சிட்டு வந்தேன், ஒரு கை நிறைய உப்பு போட்டு நல்லா ஒரு 2 முறை கழுவுனா அப்படியே அரிசி நம்ம கடையில் வாங்குற அரிசி இட்லி அரிசி மாதிரி அப்படியே பளபளன்னு வெள்ளை வெள்ளையன்னு ஆகிடும். அதை நல்லா காய வச்சிருங்க. காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் நான் காலையிலே ஊற வச்சிருங்க அரிசி. 6 மணிக்கு ஊற வச்சுட்டு ஒரு 9-10 மணிக்கு கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து நல்லா நைஸாக நைஸாக அரைக்க சொன்ன பாருங்க. நல்லா நைஸாக மிஷினில் அரைச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து இடியாப்பம் செய்யலாம், செம்ம சூப்பராக இருக்கும். கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் பச்சரிசி சாப்பிடக்கூடாது. இப்போ எனக்கெல்லாம் மெயினாக கால் வலி, அதனால பச்சரிசியை நாங்கள் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதே இல்லை. டிஃபனுக்கு கூட ஒரு டம்ளர் போடுவோம், அவ்வளோதான். இப்போ வந்து அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த அடுப்பில் சுடு தண்ணி வச்சுட்டேன். சுடு தண்ணி கொதிச்சிருச்சு.
நல்லா கொதிக்குது தண்ணி. நல்லா கை பொறுக்க இருந்தால் போதும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வைங்க, ஒரு அடசல் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே அது தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மாவு அப்படியே போட்டிங்கன்னா புளியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் லைட்டாக கை பொறுக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இடியாப்பம் செம்ம சூப்பராக ஈஸியாக ஈஸி மெத்தேடில் வரும். ரொம்ப ஈஸியாக வரும். அனல் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெறும் வானலில், எண்ணெய் எல்லாம் ஊற்றாதீங்க. வெறும் வானலில் நான் ஒரு 3 டம்ளர் போட்டிருக்கேன். பெரிய டம்ளரில் 3 டம்ளர் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கை சூடு பொறுக்க ஸ்லோவாக அடுப்பை வச்சு ஸ்டவ்வாக ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சும்மா கை பொறுக்க அடுப்பு பிடிச்சிக்கோ பார்த்து புழுங்கலரிசி பொறுக்க வறுத்தாச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கணும். எடுத்துடலாம். கை பொறுக்க வறுத்தாச்சு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக இடியாப்பம் ரேஷன் அரிசி செலவில்லாமல் புழுங்கல் அரிசியில் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி மெத்தேடில் செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். தண்ணி குக்கர் ஒரு 3 டம்ளர் தண்ணி, இந்த சொம்பில் 2 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு அடசல் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. இல்லைன்னா இதுலேயே கூட இந்த வானல்லையே அப்படியே பண்ணிடலாம். இது கூட நல்லா தான் இருக்கும். எல்லா வீடியோவிலும் சொல்லுவேன், இனிப்புக்கு சால்ட்டு தூள் உப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இனிப்பு தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு, நிறையா போட்டுறாதீங்க. ஒரே ஒரு 1/4 ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் சோடா மாவு வேணா போடுங்க, நான் சோடா மாவு போட மாட்டேன். இப்போ நல்லா உப்பு போட்டாச்சு. ஒரு கலக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. கை பொறுக்க வச்சிங்கன்னா போதும். நான் வச்சுட்டு கொஞ்சம் எல்லாம் பார்க்கறதுக்குள்ள தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நாம் வந்து, ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால தண்ணி சூடாக இருக்குது, நம்ம கையை சுட்டுப்போம். அதனால் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. மாவை கலக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 டம்ளர் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு டம்ளருக்கு ஊற்றிருக்கேன். இது அளவெல்லாம் கிடையாதுங்க, அப்படியே நம்ம ஊற்றி கிளற வேண்டியது தான் வேணுங்கிற அளவு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு, புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
சூப்பராக எல்லாம் இதே மாதிரி நல்லா பதமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கை போட்டு பிணைஞ்சிக்கலாம். 2 சொம்பு தண்ணி வச்சு கரெக்டாக போச்சு. 4 டம்ளர் தண்ணி பிடிக்குதுங்க. இந்த கிண்ணத்தில் 5 கிண்ணம் மாவு எடுத்தேன். 5 டம்ளர் மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குது. ஆனால் மாவை பொறுத்துருக்கு, ஒவ்வொரு மாவும் நல்லா இருக்குது. இங்கே பத்தலை பாருங்கள். இப்போ திரும்ப கொஞ்சம் வச்சு தான் ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணுங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. நான் அடிக்கடிக்கு செய்கிறதுனால எனக்கு கரெக்டாக அளவு பதம் தெரியும். புதுசாக செய்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. ஆனால் கட்டாயம் சுடு தண்ணி வச்சு கிளறுனீங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். எந்த வாசனை எதுவும் இல்லை பாருங்கள். ரேஷன் அரிசியை நான் சொன்ன மாதிரி ஊற வச்சு கழுவி அந்த உப்பு போட்டு நல்லா கழுவுனீங்கன்னா மாவு எப்படி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே கரெக்டாக போச்சு. இப்போ கை போட்டு பிணைஞ்சோம்னா சரியாக இருக்கும். கை போட்டு பிணைஞ்சிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்குள்ளே இப்படி பிணைஞ்சிருங்க. அது ரொம்ப சூடாக இருக்குன்னு பிணைஞ்சிடாதீங்க, கை சுட்டுரும். கரெக்டாக வந்துடும். சூடாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுருந்து பிணையலாம். சூப்பராக இடியாப்பம் நம்ம முறுக்கு புளியிறோம் இல்லைங்களா, அந்த பதம் தான். அப்புறம் மாவு பிணைஞ்சாச்சு பாருங்கள். பதம் கரெக்டாக பிணைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், இந்த அளவுக்கு இருக்கணும். சூப்பராக மாவு பிணைஞ்சாச்சு. சுடு தண்ணி ஊற்றி நான் வறுத்த மாதிரியே வறுத்து பிணைஞ்சுக்கோங்க. இடியாப்பம் சூப்பராக வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ செய்யலாம். இப்படி பிணைஞ்ச உடனே இப்படி தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஃபேன் காற்றுக்கெல்லாம் காஞ்சிச்சுன்னா அப்புறம் இறுகிரும், புளியறது கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி அச்சு இருந்தாலும் புளிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி அச்சு இருந்தாலும் புளிஞ்சுக்கோங்க. 2 அச்சில் உங்களுக்கு எந்த அச்சு இருக்கோ அதில் புளிஞ்சுக்கோங்க. பாருங்க, நாங்கள் எல்லாம் அடிக்கடிக்கு தொலைஞ்சிருக்கு. அப்பப்போ பாருங்க, இந்த அச்செல்லாம் தொலைஞ்சிருச்சு. திரும்பவும் ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். அதனால் இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டு அப்படியே இருக்கும் இல்லைங்களா. அதனால் இந்த 2 அச்சில் எதுனாலும் இதெல்லாம் 2 அச்சு இடியாப்பம் புளியறது. இதில் புளியலாம். இதுதான் இடியாப்ப அச்சு. இட்லி தட்டுக்கெல்லாம் துணி போட்டு செய்யணும். எல்லாம் துணி எங்கே போச்சுன்னே தெரியல, எல்லா துணியும் காணோம். எண்ணெய் தடவி தான் ஊற்ற போகிறோம் அவசரத்துக்கு. எல்லாம் தூங்கிட்டோம். அதனால் எப்பயுமே சண்டே அப்படி தான் காலைல எழுந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம் போட்டு படுத்துருவோம். 10 மணிக்கு தான் எழுந்திருப்போம். இதில் வந்து நிறைய இடியாப்பம் புளியலாம் பாருங்கள். அப்படியே கண்ணுக்கு தெரியாத ஓட்டை அதில் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக பாருங்கள், கஷ்டமே இல்லை. பார்த்தீங்களா, வருதுங்களா? அப்படி அழுத்தவே இல்லை பாருங்க. நான் மெல்லிசா சூப்பருங்களா? நம்மக்கிட்ட இடியாப்பம் இதே இருக்குது. நீங்கள் துணி போட்டு ஊற்றுங்க, சூப்பராக வரும். எல்லாம் துணியெல்லாம் காணோம், தேடி நான் ஒன்றுமே போட்டு எல்லாம் வேறு லேட்டாக எழுந்திரிச்சிட்டாங்க. எண்ணெய் துடைக்கலாம். நான் எண்ணெய் தொடை ஊற்றுறேன் இட்லி மாதிரியே. என்ன செய்யறதுங்க, இப்போ துணி தேடி நான் எடுத்து புது துணி கட் பண்ணணும். கட் பண்ணி எண்ணெய் தொடையே ஊற்றிடுறேன். எல்லாம் குட்டீஸ்ங்கெல்லாம் பசியோடு இருக்காங்க. இதே மாதிரி தம்பி துணி போட்டு செஞ்சால் செம்மையாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும் இடியாப்பம். இதுவும் நல்லா இருக்கும், இருந்தாலும் துணியில் அது ஒரு டேஸ்ட்டு தான். அந்த காலத்துலலாம் தெரியாது, துணி போட்டு ஒவ்வொன்றும் செய்கிறாங்க. அந்த டேஸ்ட்டு உடம்புக்கும் நல்லது. இது எண்ணெய் உடம்புக்கு கெட்டது தாங்களே, ஓரளவுக்கு தான் எண்ணெய். சரி, அவசரத்துக்கு தெரிஞ்சும் தப்பு பண்ணிட்டோம். அவசரத்துக்கு என்ன பண்ணிட்டோம், வழி இல்லைங்களே. எவ்வளோ அழகாக பாருங்க, ரேசன் அரிசி புழுங்கல் அரிசியில் அப்படியே வெள்ளை வெள்ளையன்னு. இது வந்து இந்த அச்சு வந்து எனக்கு கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகி பேத்தி பேராண்டி எடுத்துட்டாங்க. இன்னும் புதுசாக அப்படியே வச்சுருக்கோம் பாருங்க. இதை டைட்டாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ புளிலாம் அடித்தட்டெல்லாம் கம்மியாக புளிங்க, இல்லைன்னா அமுங்கிடும் அப்படியே. மேல் தட்டு போட்டதுன்னா சூப்பராக வருது பாருங்கள். ஈஸி மெத்தேடில் அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு புழிஞ்சிடலாம். நமக்கு வேலை செய்யறதுல பொறுமையே கிடையாதுங்க. எனக்கு எல்லாம் ஸ்பீடு தான். இப்படி பொறுமையாக ஆடி புளியணும். செமையாக வருதுங்களா? Super super super. இதெல்லாம் தண்ணி கொதிக்குது. ஐயோ, என்னடா புளிஞ்சிருக்கு? இதுல அதுல ஒட்டி இருக்கு பாருங்க, பெரிய ஜோக்கு. இப்படி மாவு போட்டுங்களா கீழே வந்து பொத்துன்னு என்னடான்னு பார்த்தா தட்டு அதுலயே ஒட்டிட்டு இருக்கு. ஒரு ஜோக்கு நல்லா இருக்கு இல்லைங்க? செலவே இல்லாம சூப்பரா எல்லாம் புழிஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு எடுத்துருங்க. சீக்கிரமா ஒரே ஆவியில் வெந்துடும். புழிஞ்சு காமிச்சேன் பாருங்க. இடியாப்பம் புழிஞ்சு செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதே மெத்தேடு இதே மாதிரி இப்படியே செஞ்சு சாப்பிடுங்க பாருங்க.
ஏன் எங்க மட்டும் சொல்லுங்க.
சூப்பராக இருக்குங்களா? இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. துணி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் எண்ணெய் தடவியே செய்கிறேன். இடியாப்பம் அச்சு தான், இடியாப்ப தட்டு தான் இது. 2 வாங்கி வச்சுருக்கேன். அந்த இடியாப்பம் வைக்கிற குக்கர் வந்து ஊரில் இருக்குது. இது மாதிரி பாருங்க, வானலில் தண்ணி ஊற்றி வச்சேன். இடியாப்பம் பணிஞ்சதே அதையே கழுவிட்டு தண்ணி வச்சுட்டேன். ஒரு சொம்பு தண்ணி வைங்க. ஒரு 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு இது மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு இருக்கும் இல்லைங்களா, நம்ம இப்போ சமைச்சு வைக்கிற அது போட்டுக்கோங்க. எனக்கு இதே இருக்குது, குக்கர் இதே இருக்குது. அதை வச்சு அது மேலே இப்படி வச்சிடணும். இந்த தண்ணி முழுவாத அளவுக்கு வைங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரே ஆவியில் வெந்துடும். தண்ணி நிறையா ஊற்றணும் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த சொம்பில் 1.5 சொம்பு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வச்சிட்டோம்னா, இது அது மேலே வச்சோம்னா பாருங்க, தண்ணி முழுகாது, அந்த ஆவியிலே வெந்துடும். மேலேயும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ இதில் புளியலாம், நிறைய புளியலாம். இதில் ஒரு 2 இது புளிஞ்சு விடலாம். அப்படியே
நீங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம்.
குட்டீஸுங்க 2 பேருக்கும் செய்கிறோம், ஒரு ஸ்கூலுக்கு செஞ்சு தரோன்னா இதில் வச்சு வச்சு ஈஸியாக புளிஞ்சு எடுத்துடலாம். மாவெல்லாம் பனைஞ்சு வச்சுட்டு வெயிட் பண்ணக்கூடாது. இப்போது நம்ம இதை ஒரு துணி மாதிரி கட்டிக்கிட்டால் கூட வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் இன்னும் கூட புளியலாம், இன்னும் ஒரு ரவுண்டு கூட புளியலாம். நல்லா வெந்துடும். சரி, அவ்வளோவே இருக்கட்டும். இப்போது அப்படி மூடி வச்சிட்டோம், வெந்துடும். அது ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும். அவ்வளோதான் இருக்குது. நிறைய ஆகும். நீங்கள் ஒரு 2 பேருன்னா ஒரு டம்ளர் போட்டாலே போதும். ஒரு குழந்தை 2 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா இந்த கிண்ணத்தில் ஒரு 1.5 கிண்ணம் போட்டிங்கன்னாவே போதும். நிறைய மாவாகும் தண்ணி ஊற்றுனா.
மாவு காயவே கூடாது, பேன் ஓடுது, காஞ்சிரும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். காயாத மூடி வச்சிடணும். பால் காய்ச்சி வச்சுருக்கேன், பசும்பால். நீங்கள் பால் கலந்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். தேங்காய் பாலும் திக்காக இருக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் 4 பேர் சாப்பிட்ணும், கரெக்டாக. குட்டீஸ்ங்கெல்லாம் நிறைய ஊற்றி கொடுக்கணும். பால் கலந்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ சரிக்கு சரி கலந்துக்கோங்க. இது எனக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த தேங்காய் பால்லையும் ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு போடணும். அப்போ தான் அது நல்லா இருக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரே ஒரு சிட்டிகை பாருங்க, அவ்வளோதான். ஒரு சிட்டிகை போட்டுட்டு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை எனக்கு போட்டு வச்சிட்றேன். அவங்க குட்டீஸுங்கெல்லாம் சர்க்கரை தான் சாப்பிடுவாங்க, நான் நாட்டு சர்க்கரை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இடியாப்பம் ரெடி. அவ்வளோதான். இங்கே பாருங்க, அப்படியே சொல சொலையாக வந்து கொதிக்குது. கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன், ரொம்ப கொதிக்குது. எப்படி இருக்க பாருங்க. இடியாப்பம் ரெடி. இது அப்படியே ஆறின பின்னாடி அப்படியே ஊற்றி விட்டு, ரொம்ப பசியோடு இருக்காங்க எல்லாம். அப்படியே எடுத்துடலாம், எல்லாத்தையும் எடுத்துடலாம். அதே மாதிரி சூப்பரா இடியாப்பம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொதிக்குது, இருந்தாலும் சூடோட ஆறின உடனே அப்படியே பிச்சிங்கன்னா எல்லாம் உதிரி உதிரியாக வந்துடும். இங்கே பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் உதிரியாக வரும். பார்த்தீங்களா, கொதிக்குது. நல்லா இருக்குங்களா? சூப்பர் ஐடியா ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். காலையில் சண்டே ஸ்பெஷல் இதுதான். அச்சுமா தேங்காய் பால் பாருங்க, தேங்காய் பால் சர்க்கரை ஊற்றி நல்லா நிறைய ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பிரதீக்ஷா குடீசுங்களுக்கு போட்டாச்சு, கொதிக்குது. தேங்காய் பால் ஊற்றி பாருங்க. இந்த பிரதீக்ஷா, பிரணி, பிரணீத், சர்க்கரை இப்படி மேலே போட்டு கொடுத்துட்டா உங்களுக்கு சர்க்கரை நிறைய போட்டாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷத்தில் சாப்பிட்ருவாங்க.
என்னாச்சு? அடிக்கக்கூடாது,
கொஞ்சம் கொடுங்க.
நான் என்ன பண்ணிட்டு?
இந்தாங்க எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படியெல்லாம். சூப்பராக இருந்துச்சு பாருங்க.
வந்துருச்சு. இப்படியே இடியாப்பம் வெந்ததுன்னா இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும் பாருங்க. அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்களா? இப்படி ஆயிடுச்சு, செமையாயிடுச்சு பாருங்க. இடியாப்பம் தேங்காய் பால் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்து தேங்காய் பாலில் கலந்துட்டேன் நாட்டு சர்க்கரை, அதனால தான் கலர் வேறு மாதிரி இருக்குது. வாங்க சண்டே ஸ்பெஷல் சூப்பராக சாப்பிட்லாம். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. வாங்க சூப்பராக தேங்காய் பால் இடியாப்பம் ரெடி. இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு செய்முறை வந்து புழுங்கலரிசி நல்லா 4 ஹவர் தண்ணியில் கொட்டி கழுவி உப்பு போட்டு லாஸ்ட்டாக ஒரு கை உப்பு போட்டு நல்லா 2 முறை கழுவி வெயிலில் ஒரு 5 மணி நேரம் நல்லா வெயிலில் நல்லா வாயில் போட்டால் மடக்கு மடக்குங்கிற மாதிரி அரிசி காஞ்ச உடனே மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் லைட்டாக கை பொறுக்க மாவை வறுத்துட்டு நல்லா தண்ணி கை பொறுக்க ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை நல்லா மத்து ஏதாவது ஒரு கரண்டியில் நல்லா கிளறி நல்லா இந்த பதத்துக்கு கிளறி எடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பால் ஊற்றி சாப்பிட்றது கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நீங்கள் நல்லா கிளறி அந்த அச்சு இந்த அச்சில் முறுக்கு புளியிற அச்சில் போட்டு இடியாப்ப தட்டுன்னு இருக்கும், அந்த தட்டு போட்டு முறுக்கு புளியிற அச்சில் போட்டு நல்லா தட்டில் எண்ணெய் தடவி துணி போடலாம். நான் எண்ணெய் தடவி ஊற்றினேன். எண்ணெய் தடவி இட்லி தட்டுலேயே ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் எடுத்திங்கன்னா இடியாப்பம் இது போல் இடியாப்பம் ரெடி. தேங்காய் பால்.